ஓம் நேனமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரமனை போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருவாக்கு ஜோதிஷர் சந்திரகுமார் முத்தாரமன் பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வருமானத்துக்கு உண்டான அமைப்பை வந்து நம்ம எப்படி ஏற்படுத்தலாம் உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானஸ்தானம் வாக்குஸ்தானம் வருமானத்துக்கு உண்டான ஸ்தானமே அந்த அந்த இரண்டாம் இடம் தான் அந்த இரண்டாம் எட்டு அதிபதி வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு எங்கே வேணாலும் இருந்து போட்டு நீங்கள் அதை கணக்கெடுக்கவே வேண்டாம் அவர் எங்க இருந்தாலும் அவர் உங்களுக்கு வந்து அவர் இருக்கும் ஸ்தானம் வழியாகத்தான் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்க போறாரு அது எந்த மாற்றம் கிடையாது ஆனா அந்த இரண்டாம் மட்டம் கூடிய அந்த தனஸ்தானம் இருக்குது பாத்தீங்களா அந்த ஸ்தானஸ்தானம் பேசு மட்டம் கூடிய தனஸ்தானம் வந்து வலுவாக பொழுது அந்த அந்த தனஸ்தானத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்தே தீரணும் அதுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் என்ன வார்த்தையால் வந்து வருமானத்தை வர வைக்க முடியுமானா கண்டிப்பா வர வர வைக்க முடியும் ஒரு கமிஷன் பேசி ஒரு தொழில் பண்றாங்க வார்த்தையால் தான் வருமானத்தை வர வைக்கிறாங்க ஜோதிகராகி நாங்கள் தான் வருமானத்தை கொண்டு வர்றோம் அப்போ எல்லா விஷயத்துலையுமே இருக்கு ஆசிரியர் இருக்கிறாங்க வாயால் பேசுறாங்க கையால் எழுதுறாங்க அதுதான் அந்த வருமானம் சரிங்களா அப்போ அவங்கவுங்க ஜாதகப்படி அந்த வருமானம் நம்மளும் வரதுக்கு உண்டான அமைப்பை வந்து நம்ம எப்படி தூண்டலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து உண்டான ஒரு சின்ன விஷயத்த எளிமையாக ஒரு நாலு விஷயமா சொல்லி முடிக்கிறேன் நம்பர்கள் வந்து வீடியோவை முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணாமல் தொடச்சியா பாருங்க சரி மேச ராசியில பிறந்த அவங்களெல்லாம் செக் பண்ணி பாருங்க இவங்களுக்கு இரண்டாம் இடமா வருவது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் சம்பந்தப்பட்ட வீடு அப்போ சுக்கரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்வத்துக்கு அதிபதி செல்வம் அன்னன்னைக்கு தேவை என்ன எவ்வளோ வருமானம் தேவையோ அந்த வருமானத்துக்கு உண்டான யாருன்னா சுக்கர பார்க்குவான் அப்போ அவர் நம்ம எப்படி இயக்கலாம் அப்ப அந்த ஸ்தானத்தை நம்ம இயக்கணும் எப்படி இயக்கலாம் சுக்கரன் அப்படிங்கறத வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா செல்வம் செல்லம் செல்லம் கூப்பிட்றாங்கல்ல வாடா செல்லம் வாங்க செல்லம் இருக்கீங்களா வாங்க வாங்க செல்லம் இந்த செல்லம் செல்வம் இப்படி சொல்ற அந்த வார்த்தைகளை நீங்க அதிகமாக யூஸ் பண்ணணும் அப்படி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் ரெண்டாம் இடம் வேலை ஆகும் ஆட்டோமேட்டிக்கா வருமானம் உள்ள வந்துடும் குடும்பத்தில் வந்து நீங்கள் பேசுகிற பேச்சை வந்து யாரும் தட்டி பேச மாட்டாங்க அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கும் உங்களுடைய வா உங்களுடைய வார்த்தைக்கு செல்வாக்கு சொல்வாக்குன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வந்து உங்கள் ஜாதகம் அப்படியே கலந்துஞ்சிக்கிட்டே இருக்கும் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அது குடும்பஸ்தானம் அப்போ குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை இல்லாமல் குடும்ப அமைதியாக போயிட்டே இருக்கும் மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இதில் வந்து நீங்கள் வாடா போடான்னு எழுக்கும்போது தான் வார்த்தை வேற மாதிரி போகும் எப்போவுமே வந்து அந்த ரெண்டாம் படம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம இயக்கிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் இயக்கிக்கிட்டே இருக்கணும் இதனால என்ன லாஜிக் ஒன்று புரியலையே அப்படின்னு கேட்கலாம் தெளிவாக சொல்கிறேன் ஒரு நாய்க்குட்டி ஒன்று வாங்குகிறோம் அதை எங்கேயோ பக்கம் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம் இல்லை யாரும் கொடுக்குறாங்க அந்த நாய்க்கு பேர் வைக்கிறதில்ல ஆனால் நம்ம வந்து இருந்தாலும் வைக்கிறோம் அதுக்கு வைக்கிற பேர் என்ன பப்பி சரிங்களா அடுத்து டாமி ரோசி இப்படி பேர் வைக்கிறோம்ல பேர் வச்சு கூப்பிட்ட உடனே சுடக்கு பப்பி ஜோசி வாங்கினா உடனே ஓடி வருதுல்ல அப்போது அந்த பெயரில் உங்களுக்கு வந்து பழனி உங்கள் அந்த பெயரில் வந்து உயிர் இருக்குல்ல அது தாங்க இப்போ விஷயமே அதே மாதிரி நம்ம ஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம இயக்கிக்கிட்டே இருக்கணும் ரெகுலராக இது கண்டினியூவாக வாழ்க்கையில வந்து ஒரு மந்திரங்களை உச்சாரணம் செய்யணும்னு வைங்களாம் தொடர்ச்சியா உச்சாரணம் செய்ய என்னாகும் அதுக்கு வந்து உயிர் எழுந்து அது மூலமா தெய்வம் நம்மளுக்கு காட்சி கொடுத்து நம்ம வர கொடுக்குற மாதிரி நீங்க செய்கிற விஷயத்த வந்து அன்றாடம் வாழ்க்கையில வந்து இது பயன்படுத்திட்டே இருங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து காலப்போக்கில் வந்து நல்ல வருமானம் குடும்ப அமைதி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை குடும்பத்துல வந்து பிரிவு இல்லாத ஒரு நிலை எல்லாமே கண்டிப்பாக ஏற்படும் அப்போ மேசராசில பிறந்த அவர்களுக்கு வந்து பாத்தீங்க சின்ன இரண்டாவது சுக்கர பகவான் வீடா வருவதால் அவன் சுக்கர பகவான் வந்து கா உங்கள் ராசி இலக்கணத்துக்கு ஏழாம் இடமாக வருவதால் நல்லா செக் பண்ணி பாருங்கள் இவங்க வந்து குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க இவங்க கணவரை வந்து கணவரால் மனைவி வந்து செல்லம் தான் கூடுவாங்க செல்லம் வாங்க நல்லா இருக்கிறா செல்லம் வாங்க சாவலிங்க செல்வோம் இந்த செல்லம் செல்லம் அப்படிங்கிற வார்த்தை சொல்லும்போது என்னாகுன்னா அங்கேயே சுக்கர பகவான் சம்பந்தப்பட்ட அந்த அந்த இரண்டு வீடுகளும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அப்போ அந்த இரண்டு வீடு வேலை செய்யும் என்ன செய்ய ஆகுன்னா உங்களுக்கு வருமானம் உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல பேர் மதிப்பு கண்டிப்பாக உருவாகும் இதில் வந்து சுக்கர பகவான் எந்த நிலையில் எங்கள் இருந்து போட்டு நீங்கள் ஸ்தானத்தை மட்டும் இயக்கிக்கிட்டே இருங்க உங்களுக்கு வந்து வருமானத்தை குறைவில்லாமல் அந்த ஸ்தானத்தில் இருக்கிற கிரகங்கள் வருமானத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் ஏன்னா முதல்ல ஒரு ஒருத்தர் வந்து விளையாடுறாங்க அப்படின்னா கிரவுண்டு நல்லா இருக்கணும் கிரவுண்டு நல்லா இருந்தால்தான் அங்கேவுங்க விளையாட முடியும் உங்கள் ஜாதகத்துக்கு இரண்டாம் இடத்துல வந்து இருக்கிற கிரகங்கள் வந்து கிரவுண்டு நல்ல கிரகங்களாக இருக்கும் கிரௌண்ட் என்ன ஆகும் அது விளையாட முடியாமல் தடுமாறும் இருக்கும் அது போல தான் உங்கள் ஜாதகமும் உங்கள் ஜாதத்தில் வந்து அந்த இரண்டாம் இடம் வந்து நல்லா வலுவாக இருக்குது பேச மாட்டேன் இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கிற கிழங்குகள் வந்து துள்ளி கூச்சிகள் கொடுத்து கொண்டே இருக்கும் இது அடியே உணர்ந்த விஷயங்கள் சரிங்களா சரி அடுத்து வந்து ரிஷபராசி ரிஷபராசி மற்றும் ரிஷபலக்கணம் உங்களுக்கு அவங்க ஜாதம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எப்படி வந்து அந்த வருமானத்தை கொண்டு வரலாம் டெய்லி அண்ணான வீட்டில் வீட்டில் பேசும்போது வந்து கணவர் மற்றும் குழந்தைகளிட்ட பேசும்போது வந்து மாமா மச்சாம் இது போன்ற உறவுகள் பேர சொல்லணும் அது இருந்தால் மாமா மச்சான் உறவு நீங்கள் கேட்குற லாஜிக்காக இருக்கான்னு கேட்கலாம் கண்டிப்பா புதன் பகவான் சம்மந்தப்பட்ட வீடு புதன்னா யார் மச்சினன் மாமன் சரிங்களா இது மச்சான் போன்ற உறவுகள் அப்போது நீங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசும்போது வந்து மாங்க மச்சான் போங்க மச்சான் உட்கார மச்சான் இந்த மாதிரி பேசலாம் வாங்க மாமா மாமான்னு பேசுறது ஏற்றியா ஒரு ஆட்ட பேசுகிறோம் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாமன் நல்லா இருக்கியா எப்படி இருக்கா மாமன் இந்த மாதிரி வந்து வாழ்த்துலாம் நிறைய ஒரு ஆல்ரெடி நீங்கள் வாழ்க்கைய நிலைமுறையில் பாருங்க பேசிட்டு இருப்பாங்க சம்மந்தமே இருக்காது ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிட்டு இருப்பாங்க ஆனால் ரிஷப ராசி ரிசப்பழக்கம் லக்கணமா இருப்பாங்க ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட போய் பேசுவாங்கன்னா மாமு வேணாம் அங்கே போய் இன்னைக்கு அங்கே போயிட்டு வரலாம் டூர் போகலாமா மாமு தண்ணிக்கு போகலாம் மாமும் கேட்குறாங்களா இதெல்லாம் அந்த வார்த்தையில தான் அப்போ ரிஷபர் ராசி ரிஷப் பிறந்த அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டுக்காரரையும் சரிங்களா அதுக்கு இருந்தாலும் நீங்கள் இருந்தால் நீங்கள் அப்படி கூப்பிட்டுக்கலாம் இருந்தாலும் நீங்கள் மாமு அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த புதன் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் உள்ள வந்துடணும் அப்போது ஆனா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து நீங்கள் உங்க உங்களுடைய பழகிற சக நண்பர்கள்ட்டையும் உங்களோட பேசுகிற உறவுகளிட்டையும் நீங்கள் வந்து எப்பவுமே மாமு மச்சான் போன்ற உறவுகள் அந்த புதன் காரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து உள்ளே கொண்டு வரும்போது என்ன ஆகுன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வருமானத்துக்கு உண்டான ஸ்தானமும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்துக்கு உண்டான ஸ்தானமும் அப்போது ரெண்டு அஞ்சு சம்மந்தப்படுது ரெண்டு அஞ்சுனா என்ன அதிர்ஷ்டம் ப்ளஸ் வருமானம் கொட்டு கொட்டுன்னு கூட்டம் பணம் காலப்போக்கில் அதுவே பெரிய லெவலில் உங்களை மாற்றி கொண்டு இருக்கும் பேசுறது என்னமோ நீங்கள் சின்ன சின்ன வார்த்தை தான் ஏன்னா அந்த கிரகத்தை தூண்டிகிட்டே இருப்பீங்க அவ்வளோதான் ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க தூண்டிட்டு தூண்ட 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 என்ன அது வந்து வருமானத்தை கொடுக்குற கூட்ட சூழல் நோக்கியே நகரம் அது மூலமாக உங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு உண்டான தேவைக்கான தேவையான விஷயத்தை அனைத்துமே நீங்கள் அடைஞ்சிக்கலாம் இது வந்து ரிசபராசி ரிசபலக்கணம் அப்போ யார்கிட்ட பேசினாலும் சரி இதை பாருங்க இப்போ சில மெட்டாசன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்களா என்ன மாமு நல்லா இருக்கியா வடா மாமு மாமு மாமுங்கிறாங்களா எல்லாமே புதன் சம்மந்தப்பட்ட அமைப்புகள் அப்ப அந்த மாதிரி ஒரு பேச்சுக்களை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்போ யார்ட்டு பேசுனாலும் சரி வாடா போடான்னு பேசினா பிரச்சனை வரும் வாடா போடான்னு பேசினா பிரச்சனை வரும் அப்படி பேசக்கூடாது அதுக்குள்ள மாமு மச்சான் போன்ற உறவுகள் சம்பந்தப்பட்ட பேர் சொல்ற மாதிரி அதை வந்து நீங்க எப்படி வேணாலும் நீங்க தயார் பண்ணிக்கலாம் மாமு தான் எடுக்கணுமா ஏன் மாமான்னு எடுக்கக்கூடாதான்னு கேட்கக்கூடாது அந்த புதன் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் உள்ள வந்துடும் அவ்வளவுதான் மச்சானும் எடுக்கலாம் மச்சினும் எடுக்கலாம் சரிங்களா அந்த பேர் உள்ள வரணும் அப்படி அந்த அதோட வரும்போது அது உங்களுக்கு சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பரமாத்து கொடுத்துக்கொண்டே இருக்கும் அடுத்து மிதுன ராசி மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு உண்டான கிரகம் யாருன்னு பாருங்கள் சந்திர பார்க்குவான் அப்போ இவங்க வந்து பாருங்க நல்லா பாருங்க யாரையே பேசினாலும் சொல்லுமா சொல்லுமா நல்லாயிருக்கேமா ஒரு சொந்தக்காரையே ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்க்குறோம் மிதனராசி மிதுனக்காக தந்துருக்காங்க வைக்கலாம் அவங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னா வாங்க வாங்கம்மா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா வாங்க அவங்க ஆனா இருந்தாலும் அம்மான்னு சொல்லி தான் பேசுவாங்க பெண்ணாக இருந்தாலும் அம்மான்னு சொல்லி தான் பேசுவாங்க ஆமாங்க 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 அந்த அம்மா அப்படி அந்த வார்த்தை வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும் அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா அதுவே அவங்களுக்கு வருமானமாக மாறும் இது மிதுன ராசி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி கடகரசு பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள் இரண்டாவது ராசி என்ன ராசி வந்து பாருங்கள் சிம்ம ராசி அது சூரிய பகவான் ராசி அதே சமயத்தில் அப்பாவுக்கு உண்டான அப்பாவுக்கு உண்டான ராசி சூரியன் அப்பா தானே அப்போ அப்பா சம்பந்தத்தோட காரகத்தை உள்ளே வந்துடணும் ஏட்டா பேசும்போது என்னப்பா நல்லா இருக்கியப்பா சரிப்பா வாப்பா சரி நல்லா இருக்கேப்பா இந்த அப்பா அப்பாங்கிற அந்த வார்த்தையை வந்து கடகராசியில் பிறந்தவங்க வந்து அதிகமாக வந்து குடும்பத்துக்குள்ளே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும் அந்த பேச சொல்லும்போது பிள்ளைகிட்ட பேசினாலும் ஏப்பா வாப்பா ஏமா அம்மாடை பேசும்போது எப்பா ஆமா இல்லையா அந்த ஒரு வார்த்தை அந்த அப்பாங்கிற வார்த்தை அடிக்கடி உள்ள வர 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 என்னாகுன்னா ராசி சிம்ம ராசி வேலை செஞ்சு இருக்கும் சிம்ம ராசி வேலை செய்யும்போது என்னாகுன்னா வருமானம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கும் கடன் இருந்தால் வளைச்சூழல் எல்லாமே ஏண்டும் வருமானம் வரும்போது எல்லா விஷயம் முடிஞ்சு போச்சா வருமானம் உங்களுக்கு வந்து உள்ள வர ஆரம்பிச்சிட்டுனா காசு பணம் உங்க கையில செடிக்க ஆரம்பிச்சிட்டுனா இந்த உலகம் உங்களுக்கு கையெடுத்து வணங்கும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்மலக்கணத்தில் பிறந்த ஆண்டுகளுக்கு வந்து நீங்க எப்படி இவங்க வருமானத்துக்குண்டானே கொண்டு வரலாம் சின்னா இந்த சிம்ம ராசியில் சிம்மது கண்டு பேருந்தால் அவங்க அந்த ஜா அவங்க ஜாதக பாருங்க இவங்க கொஞ்சம் இவங்க கொஞ்சம் ஆளுமையான ராசி பார்த்தீங்களா யாருமே வானா போனாங்க லெவலில் இருப்பாங்க அந்த மாதிரி நீங்கள் பேசுவதை விட வருமானத்துக்கு உண்டான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அப்போ நீங்கள் ஏற்ற பேசினாலும் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாம்ஸ் நல்லா இருக்கீங்களா மாம்ஸு எப்படி இருக்கீங்க வாங்க மாமா வாங்க மச்சி இந்த மாதிரி வார்த்தைகள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் பேசும்போதும் சரி குடும்பத்துக்குள்ளே பேசும்போதும் சரி சகோதர உறவு ஏற்ற பேசுனாலும் சரி இந்த வார்த்தையில உள்ள கொண்டு வந்துக்கிட்டே இருங்க அப்போ என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் குடும்பத்தில் ஒரு அமைதி சொல்வாக்கு செல்வாக்கு தன்னால் அதுவாக உள்ள உருவாகி வந்துடும் ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் இருக்கக்கூடிய அந்த கன்னி ராசி வேலை செஞ்சு கொண்டே இருக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் பிறந்த ஆண்களுக்கு இந்த ராசியில் பிறந்த ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எப்பவுமே வந்து அந்த மனைவி என்று சொல்லக்கூடிய விஷய விஷயங்களையும் சரி குடும்பத்தில் இருக்கிற அமைப்பிலே அந்தவர்களும் சரி இவங்க வந்து வாங்க செல்லம் போங்க வாங்க செல்லம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணும் செல்லமே செல்லம் செல்லம் செல்வம் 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 இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்னாகுன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் வேலை செய்யும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் மடம் என்று பாகிஸ்தானும் வேலை செய்யும் ஏன்னா இரண்டு வீட்டுக்கு அதிபதி யார்னா சுக்கர பகவான் அப்போ இரண்டு உங்க சம்பந்தப்படும் என்னாகும் தன பாக்கியம் தனப்பாக்கியம் கொட்ட ஆரம்பிச்சிடும் அப்போ நம்ம செய்கிற விஷயம் ஒரே ஒரு விஷயம் தாங்க பேசுகிற வார்த்தையை மாற்றி பேசணும் அவ்வளோதான் சரிங்களா ஒரே ஒரு வார்த்தை டிராக்டர் இந்த டிராக்டர் போடப்போல மாற்றி சொல்லணும் அவ்வளோதான் சூப்பராக வேலை செய்யும் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசி துலாம் ராசியில் பிறந்த அவங்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க நீங்க வந்து உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான அந்த ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அதே சமயத்தில் உங்களுடைய கணவருக்குண்டான ராசி மனைவிக்குள்ளான ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ராசி இந்த இரண்டு ராசிக்கும் ஒரே அதிபதி ஏன்னா செவ்வாய் இவங்க தான் என்ன சொல்லுவாங்கன்னா செல்லமா பேசுவாங்க கடே வாடாங்க ஏன்னா நல்லா இருக்கேடா இந்த வாடா போடா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல வரும் அப்போ துலாம் ராசியில் பிறந்தவங்க வந்து அவங்க மனைவியும் சரி கணவரையும் சரி செல்லமா டா போட்டு பேசுறது சில உடனே டாப் போட்டோன்னே சண்டை போடமும் டாப் போட்டால் டக்குன்னு எட்டி குத்திடுவாங்க பள்ளு அடைஞ்சி போவோம் அப்புறம் என்ன பொறுப்பு சொல்லக்கூடாது நான் சொல்வது செல்லமாக பேசுகிற நேரம் சொல்லிகிட்டு இருக்கிறேன் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா செல்லமாக நீங்கள் டா டான்னு போட்டு பேசும்போது அது நல்ல யோகம் அதுக்காக நம்ம ஒருத்தர் சண்டை போட்டு பேசிகிட்டு இருப்போம் அந்த நேரத்தில் வந்து வந்து பாடுறான்னு நினைச்சுன்னா அவன் வந்து பார்ப்பான் மூஞ்சை குத்தி பார்த்துட்டு பேசுவான் அப்படி செஞ்சிடக்கூடாது சரிங்களா எப்பப்போ இதை பேசணும் அப்போது நீங்கள் செல்லமாக பேசுற நேரங்களில் அதிகமாக டா போட்டு பேசுவது அன்பாக நெருங்கி வீக்கிற நேரம் டா போட்டு பேசுகிறது அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சகோதர சம்பந்தப்பட சொல்லுவாங்க வாங்க சகோ நல்லா இருக்கீங்களா வாங்க ப்ரோ இந்த காலகட்டத்தில் மாத்திக்கீங்களா வாங்க ப்ரோ நல்லா இருக்கீங்களா சகோ ப்ரோ சிஸ்டர் இது போன்ற விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டே இருங்க ஒரு ஆள்கிட்ட பேசுறீங்க சொல்லுங்க சிஸ்டர் அப்படிங்கிறது ஒரு ஆள்கிட்ட பேசுறோம் ப்ரோ அப்படி பேசுறது சகோ சொல்லுங்க சகோதரம் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறது ரொம்ப நெருங்கி பாசமா பேசுறோம் சேவாடா அப்படிங்கிறமா பேசுறது கணவன் மனைவிங்களும் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா சண்டை இல்லாம சந்தோஷமா இருக்கும்போது வாடா டா போட்டு பேசி போட்டு பேசிக்கிங்க சந்தை சண் சங்கட போட்டு நிற்கும் போது வந்து டாட்டிங்கன்னா அங்கே சண்டை வந்துடும் சரிங்களா அப்போ அதையும் கவனமாக செஞ்சுக்கணும் நீங்கள் அந்த விஷயத்துல அப்போ துலாம் ராசிக்காரும் இப்போ செஞ்சுக்கலாம் அடுத்து ராசியார் விருச்சிக ராசி விருட்சிகிறந்த பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க இவங்களுக்கு இரண்டுக்கு அஞ்சு கோயில் கிரகம் ஏன்னா புதன் பகவான் சரி குரு பகவான் அந்த ஸ்தானம் ஒன்று தனுசு ராசி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி இவங்க எப்படி செய்யலாம் அப்போ குருனா என்ன குழந்தை குரு அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த அமைப்பு என்ன அப்போ குருனா தெய்வம் அப்போ யார்கிட்டயா பேசும்போது ஆ சொல்லு சாமி நல்லா கே சாமி சரி சாமி இந்த வார்த்தை வந்து எனக்கே அடிக்கடி வரும் ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி இறக்கணும் ரெண்டு கஞ்சிக்கு கூட கிடக்கும் நான் ஏட்டையா பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஆழமாக பேசும்போது சொல்லுவாங்க ஆனால் சொல்லுங்க சாமி நல்லா இருக்கீங்க சொல்லு சாமி அப்படியே சாமி சரி சாமி இந்த சாமிங்கிற வார்த்தையை அதையும் பயன்படுத்திக்கிட்டே இருப்பேன் அப்போ இது யோகமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக யோகம் அப்பவும் விருச்சகராசி விற்றத்தில் பிறந்த அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏட்டை பேசும்போதும் சரி சிரிச்சிட்டு பேசும்போதும் சரி கோம பேசும்போது சரி வீட்டில் வீட்டில் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற வார்த்தையில் வந்து சொல்லு சாமி அப்படியே சாமி சாமி சொல்லுங்க சாமி சாமிங்கிற வார்த்தை தெய்வங்கிற வார்த்தை இவ்வளோ கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும் குரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை குருவுக்குண்டான அந்த அமைப்பு அப்ப வரும்போது ஒரு குழந்தைய பாக்குறோம் சாமி நல்லா சாமி அப்படின்னு சொன்னாச்சுன்னா அது உங்களுக்கு யோகம் இப்படி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அண்டாளு ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு ராசிக்கு இரண்டாம் இடம் என்ன அமைப்புன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் சாரி சனி பகவான் தனி தனுசுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சனி பகவான் இவங்க எப்படி நீங்க வந்து வீட்டில் பேசிக்கலாம் வாய் வார்த்தை ஈர்க்கலாம் நல்லா பார்த்தீங்களா இந்த கவுண்டர் மணி சேர்ந்து காமன்ல உண்டு சித்தப்பூனு சொல்லி பேசாமல் பார்த்துருக்கீங்களா சின்ன கவுண்டர் படத்தில் பேசுவாங்களா அதே பாயிண்ட் தாங்க நீங்கள் யார்ட்ட பேசினா தெரி சித்தப்பூ நல்லா இருக்கீங்களா வாங்க சித்தப்பூ இந்த வார்த்தை நிறைய பேர் பயன்படுத்த நானே கேட்டிருக்கேன் என்கிட்ட நிறைய பேசுவாங்க அப்போ ஒருத்தர் பேசும்போது வந்து சொல்லுங்க சித்தப்பு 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 அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் ஏன்னா அது இரண்டாம் வேலை சித்தப்பா அப்படிங்கிறது வந்து சனி பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பு அப்போ சித்தப்புங்கிற ஒரு வார்த்தை நீங்க வந்து அப்போ சித்த அப்பூ சித்தப்பு சித்தப்பு சித்தப்பூ இப்படி ஒரு சில விஷயங்களை வந்து குடும்பத்துக்குள்ள பேசும்போது குடும்பத்துக்குள்ளே அதிகமாக நீங்க பேசிட்டு இருந்தாங்கன்னா அதுவே உங்களுக்கு வருமானமாக மாறும் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மகர ராசிக்கு இரண்டாம் நாள் பாத்தீங்கன்னா அதுவும் சனி பார்க்க மாதிரி அப்போ இவங்களும் அந்த விஷயத்த நீ கரு எடுத்துக்கலாம் யாரையா பேச போது சொல்லுங்க சித்தப்பூ சித்தப்பூ அப்படிங்கிற வார்த்தை நண்பர்களும் பேசும்போதும் சரி குடும்பத்துக்குள்ள பேசும் சரி அப்படின்னு நீங்க பழகேக்குங்க இது உங்களுக்கு வந்து நல்ல வருமானத்தையும் குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழலை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்ப ராசி கும்ப ராசிக்கு இரண்டாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி இந்த அமைப்பில் பிறந்த அண்ணுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா யார்டையும் பேசும்போது சாமி சாமின்னு பேசுகிறது ரொம்ப சிறப்பு ஏன்னா குரு பகவான் குருனா தெய்வம் கடவுள் அப்போ இவங்க வந்து பேசும்போது என்ன பேசுவாங்க ஆனால் சொல்லுங்க சாமி அப்படியே சாமி சரிங்க சார் நான் பார்த்துக்கிறேன் சாமி இந்த மாதிரி சாமிங்கிற பார்த்து எதுவும் யூஸ் பண்ணி கொண்டுவாங்க இப்படி நீங்கள் கொண்டு வரும்போது என்னாகன்னா உங்கள் ராசி உங்கள் ராசிக்கு அந்த ஸ்தானம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அடுத்து மீன ராசி மீனலக்கரம் இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வர்றாரு செவ்வாய்னா சகோதர சம்பந்தப்பட்ட உறவு அதே சமயத்தில் அதே செவ்வாய் வந்து ஒன்பதாம் அதிபதியாக வர்றாரு அப்போ மீன ராசி மீனவக்கறது பிறந்தவங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா யார்கிட்டையும் பேசும்போது சொல்லுங்க சிஸ்டர் அது ஆனா இருந்தா சிஸ்டர்ன்னு சொல்லி பேசுங்க பெண்ணா இருந்தால் ப்ரௌன் பேசுங்க சகோதர சகோதரி பேசுங்க அப்புறம் ஏர்டையும் பேசும்போது சொல்லுங்க சகோ சொல்லுங்க ப்ரோ தான் காலங்கள் மாறி போச்சு மெசேஜ் எல்லாம் பாக்கிறோம்ல ஆஹ் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு மெசேஜ் ப்ரோ பிஆர்ஓ ஆர் ப்ரோ சகோ வருது அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நீங்க கைவே எடுக்கும்பொழுது வீட்டுல பேசும்போது இந்த மாதிரி விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அங்கே உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் அந்த ராசி வேலை செய்யும் அந்த கிரகங்கள் எங்கே வேணாலும் இருந்து போட்டு அந்த ராசி வேலை போது அந்த ராசியில வந்து உட்கார்ந்து கிரகம் யோகத்தை கொடுக்கும் யோகம் அப்படிங்கிறது வந்து நம்ம தாங்க உருவாக்குறது வாழ்வும் தாழ்வும் நமக்கே தான் இருக்குது எங்கள் ஊர் பழனி சொல்லுவாங்க பல்லக்கு ஏறுறதும் ஒரே வார்த்தை பல்லு உடப்படுறதும் ஒரே வார்த்தை பாருங்க அதுக்கு அர்த்தம் என்ன கேட்டிங்கன்னா கரெக்டாக பேசுனாச்சுன்னா பல்லக்கில் கௌரவமாக ஏறி போகலாம் தப்பாக பேசணும் அப்படின்னாச்சுன்னா அது பல்லு கூட போட்டு நம்ம ஆசிரியர் போவ கணக்கு இந்த பாயிண்ட்டு தான் அப்போது நீங்கள் வந்து எந்த ஒரு வார்த்தையும் வந்து கரெக்டாக ஜாதை தெரிஞ்சாலும் நீங்கள் பேசுங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பேசுகிறவங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு பேச பிடிக்கும் நீங்கள் ஒரு பேசுங்களாம் பேசும்போது வந்து நீங்கள் அந்த வார்த்தையை வந்து நான் சொல்கிற மாதிரி பேசி பாருங்கள் அவங்க கூறுக்கின்னு பேசிட்டு போவாங்க ஏன்னா அந்த ஸ்தானம் மேலே செய்ய ஆரம்பிச்சிடும் அப்போ அந்த கிரகங்கள் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு யோகத்தை புக்க ஆரம்பிச்சிடும் அப்பவும் பன்னிரெண்டு ராசிக்கு பிறந்த அந்தவர்களுக்கு வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன் இந்த வார்த்தையே ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் தொடச்சி அன்னைக்கு வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக பேசி பாருங்கள் இதுக்கு செலவு கிடையாது இல்லை இதுக்கு என்னங்க செலவு எப்பவுமே வாடா போடான்னு பேசுகிறோம் ஏ வாடி போடின்னு பேசுகிறோம் அந்த வார்த்தை கொஞ்சம் மாதங்கள் அவ்வளோதான் இந்த மாதிரி மூலமாக உங்கள் வாழ்க்கை மாறும் அடியேன் உணர்ந்த விஷயங்கள் நான் சில இடங்களில் வார்த்தைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வச்சிருக்கிறேன் அதனால் எனக்கு சில மாற்றங்கள் அதைத்தான் ஜாதகமாக பொறுத்திக்கோன்னு சொல்கிறேன் இதுவும் என் கையில் எதுவும் கிடையாது எனக்குள் இருந்து என் தாய் முத்தாரமன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்போ ஒருத்தருக்கு வந்து முக்கியமான இடம்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா முதல்ல பேசுமட்டை கரெக்டாக போடணும் அந்த பேஸ் மடத்தை கரெக்டாக போட்டுக்கிடுங்க அதுக்கப்புறம் நீங்கள் வீடு கட்டுங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்ன பேசுமாட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாச்சுன்னா பேசுகிற வாய் வார்த்தைகள் அப்படிங்கிற ஒரு பேச மாட்டேன் கரெக்டா பேசும்போது அங்க கரெக்டாக பேசிட்டு இருக்குமே என்ன நாங்க பேச மாட்டோம் அழிஞ்சிடக்கூடிய அந்த குடும்பம் அமைதியாக இருக்கும் அதுக்கு மேல நீங்க பில்டிங் கேட்டுங்க சந்தோஷமா சிறப்பாக வரலாம் அப்போ ஒருத்தர் வந்து எப்படி பேசியும் இந்த பரமாத கொண்டு வரலாமா கண்டிப்பா கொண்டு வரலாம் இன்னைக்கு பேசி பேசியே பேசி பேசியே உலகத்தை ஆண்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க பேசி தேசிய பல கோடிக்கு அதிபதியானவங்க வைக்கிறாங்களே பேச்சு இல்லைன்னா எதுவும் சாதிக்க முடியாது அந்த பேச்சு வருமானமா இருக்கணும் நான் விஷயத்தை கரெக்டாக செஞ்சிட்டு வந்துகிட்டே இருங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து குடும்பத்துல வந்து நல்ல அமைதியான குடும்பம் நல்ல வருமானம் நல்ல உணவு சார்ந்த விஷயங்கள் தேக ஆரோக்கியங்கள் எல்லாமே நேரம் வந்துடும் தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க பேசுற வார்த்தை கரெக்டா பேசிட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வருமானத்தில் குறை இருக்காது எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமாக பரிபமா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்